Saudi அரேபியாவிலையும் ஈராக்லையும் வெள்ளத்தால் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்பு அப்படிங்கிறது சொல்லி மாளாது. காட்சிகளாக ஏகப்பட்ட விஷயங்களை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டிய தேவை இருக்குது. அங்கே புனித ஸ்தலங்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஹஜ் யாத்திரைக்கு போகக்கூடிய மக்கள் நிறையா பேர் போயிட்டுருக்காங்க. குறிப்பாக மெக்கா, மெதினா உள்ளிட்ட இடங்கள், அதோடு சேர்த்து ஜெட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகுதி, இது எல்லாமே டோட்டலாக டேமேஜ் ஆகிருக்கு. மக்கள் வந்து இதில் மகிழ்ச்சியாகவே தன்னுடைய பொழுதுகளை கழிக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம். பெய்யாத ஒரு இடத்துல இருந்து துடுதுப்புன்னு மழை பெஞ்சா எப்படி இருக்கும்? ஸோ அது ஒரு ஹாப்பினஸை கொடுக்கும்ல. அப்படித்தான் சவுதி அரேபியாவிலையும் ஈராக்லையும் சுச்சுவேஷன் இருக்குது. பட் ஈராக்கில் கொஞ்சம் பேட். அங்கே எப்படி நடந்துக்கிட்டு இருக்குங்கிற விவரத்தை நம்ம பார்ப்போம். வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது Prasad signature. Prasad signature media broadcasting private limited. நீங்க நியூஸ் ரீடரா மாறணுமா? கண்டென்ட் கிரியேட்டரா உருவாகணுமா? சேட்டலைட் சேனல்ல ரிப்போர்ட்டரா வேலை பார்க்கணுமா? டாக்குமெண்ட்ரி மேக்கிங்ல இருந்து ஜேர்னலிசம் பற்றிய முழுமையான பயிற்சி பெற உங்களுக்கான அருமையான வாய்ப்பு. எங்களை தேடி வாங்க. ஆன்லைன் மற்றும் நேரடி பயிற்சி வகுப்புகளும் சர்டிபிகேட் கோர்ஸாவே கத்துத்தரும். மீடியா துறையில் பத்து ஆண்டுகளுக்கு மேல அனுபவம் உள்ளவர்கள் பயிற்சி கொடுப்பார்கள். வாய்ஸ் ஓவர் தொடங்கி வாய்ஸ்லெஸ் பீப்புளுக்காக உங்களை சிறந்த ஜேர்னலிஸ்டா உருவாக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு. ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்ல ஜூனியர் ஜேர்னலிஸ்ட்ங்கிற பேர்ல ஒர்க் ஷாப்பும் கண்டக்ட் பண்ணி கொடுக்கிறோம். மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா கடந்த பதினைந்து ஆண்டுகளா கல்வி நிறுவனங்களுக்கு நிகழ்ச்சிகளும் நடத்தி தரோம். தொடர்புக்கு double nine double four seven nine zero triple three nine triple four nine three five nine two four Prasad signature at Gmail dot com. உங்களுடைய தொழில் சம்பந்தமான விளம்பரங்களை நமது சேனலில் ஒளிபரப்ப உங்களுக்கான அருமையான வாய்ப்பு. iraq அப்படிங்கிற நாட்டை பற்றி உங்களுக்கு தெரியும். தொடர்ச்சியாக அடிமைப்பட்டு கிடந்த தேசமாக அது கருதப்படுது. ஒரு கட்டத்தில் வந்து ஈராக்கில் இருந்து ஒரு பெரிய போர்லாம் நடந்து அதற்கு பிறகு மெல்ல மெல்ல அது மீண்டெழுந்து அமெரிக்காவினுடைய அந்த ஏகாதிபத்திய சுவர்களில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வந்து தப்பிச்சு பிழைச்ச நாடுல ஒன்று தான் இந்த iraq. அப்படிப்பட்ட நாட்டில் இன்றைக்கி இருக்கக்கூடிய primeminister அமெரிக்காவினுடைய ஆயுதங்களோ அமெரிக்காவினுடைய ஆட்களோ இராணுவ வீரர்களோ இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி துரத்தி விட்டுட்டாங்க. பட் அங்கே இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் அப்படிங்கிறது குர்திஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகுதி இருக்குது. அதே மாதிரி துருக்கியிலையும் ஒரு குரூப் வந்து தனியாக எங்களுக்கு ஒரு நாடு வேணும் அப்படின்னு சொல்லி குரல் எழுப்பிட்டு இருக்காங்க. இப்போது அப்படிப்பட்ட ஒரு மாகாணத்தில் ஒரு இக்கட்டான ஒரு நிலை இருக்கக்கூடிய மாகாணங்கள் அப்படின்னு சிலதை ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. இப்போது நீங்கள் பாகிஸ்தானில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பலூச் மக்கள் பலுசிஸ்தான் அப்படின்னு ஒன்று கேட்குறாங்க. அதே மாதிரி இங்கே வந்து குர்திஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஒரு குரூப்பு அவங்க தனக்குன்னு ஒரு நாடு வேணும் அப்படின்னு குரல் கொடுக்குறாங்க. அந்த மாகாணத்தில் தான் ஒரு பெரிய வெள்ள பாதிப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டு இருக்கிறதா தகவல் கிடச்சிருக்கு ஈராக்கில். இந்த காட்சிகள் எல்லாமே ஒரு வேதனை தரக்கூடியது. ஒரு பள்ளிக்கூடத்துக்குள்ளே வந்து ஒரு பெரிய வெள்ள பாதிப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டுச்சு. குழந்தைங்க வந்து நிறையா பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதில் ரெண்டு பேர் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற தகவல், பலருக்கு காயம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது. ஈராக்கில் நடந்திருக்கக்கூடிய இந்த நிகழ்வு அப்படிங்கிறது ஆப்கானிஸ்தானில் சேரும் சகதியுமாக களிமண் வீடுகளை அப்படியே அள்ளி கொண்டு போகக்கூடிய காட்சிகளை தான் இங்கே பள்ளிக்கூடத்தில் வந்து காட்சிகளாக பார்க்க முடியுது. வேதனையான ஒரு பதிவு தான். அதுவும் அங்கே இருக்கக்கூடிய ஜல் ஜமால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாவட்டம், அந்த மாவட்டத்தில் பெரிய அளவிலான சேதம் ஏற்பட்டிருக்கிறதா தகவல் கிடச்சிருக்கு. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இருப்பிடங்களை காலி செய்துவிட்டு மலையினுடைய உச்சியை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்காங்க.
ما شاء الله تبارك الله. طريق الخواجات جنوب مكة المكرمة، سيول خير ونعمة، اللهم لك الحمد والشكر. تصوير أبو فيصل.
நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், பெய்யக்கூடிய மழைக்கு ஈக்குவலாக மக்கள் வந்து தன்னுடைய துணிமணிகள்லாம் எடுத்துக்கிட்டு அவங்கக்கிட்ட இருக்கக்கூடியது முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா பெண்கள்லாம் இந்த நேரத்தில் கூட அங்கே பர்தா போட்டுட்டு தான் போகணும். ஸோ இதுக்கு கூட வந்து இந்த மாதிரி பேரிடர் காலத்தில் கூட அவங்களுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் விலக்கு அப்படிங்கிறது கிடையாது. இது ரொம்ப ஒரு துர்பாக்கியமான ஒரு நிலை.
ஸோ அங்கே இருந்து அவங்க மலைப்பாங்கான பகுதிக்கு அவங்க போகிறாங்க அப்படிங்கிற அந்த ரிப்போர்ட்டும் வெளியாக இருக்குது. சவுதியின்ல ஜெட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நகரம் இருக்குது. அங்கே நடக்கக்கூடிய காட்சிகள்லாம் ரொம்ப விசித்திரமாக இருக்குது. நம்ம ஊர்ல எல்லாம் ஒரு வெள்ள பாதிப்பு வந்துச்சு அப்படின்னா மக்கள் ஓடுவாங்க, பயப்படுவாங்க. பட் அந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து தண்ணியை எப்பயாச்சும் ஒரு தடவை தான் பார்க்குறோம். ஏற்கனவே ஒரு தடவை பெரிய புயல் வந்தது, அதுலேயும் பெரிய பாதிப்பு இருந்தது. மெக்கா மெதினால வெள்ள பாதிப்பு இருந்தது, அதையும் நம்ம கவர் பண்ணி போட்டிருந்தோம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய காட்சிகள் ரொம்ப விசித்திரமாக இருக்குது. ரொம்ப ஜாலியாக ஹாப்பியாக அதை என்ஜாய் பண்ணுறாங்க. தேசிய வானிலை ஆய்வு மையம் என்சிஎம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க கொடுத்துருக்கக்கூடிய அறிவிப்பின்படி பயங்கர சூறாவளி காற்று வீசுவதற்கான வாய்ப்பு இருக்குது. மக்கள் வந்து நீங்கள் அந்த இடத்துல இருந்து சரியான ஒரு வீட்டை விட்டு வெளியில் வராதிங்க. சொல்கிறது புரியுதா? வீட்டை விட்டு வெளியில் வராதிங்க. நிறையா தமிழர்கள் சவுதி அரேபியாவில் வேலை பார்க்குறாங்க. எனக்கே நிறையா காட்சிகள் வந்து அங்கிருந்து தான் கிடச்சிது. அவங்க த நம்முடைய தமிழ் உறவுகள் சவுதி அரேபியாவிலேருந்து அனுப்பிச்ச காட்சிகளை தான் நான் உங்களுக்கு ப்ளே பண்ணுறேன். ஸோ அவங்க யாருமே இப்போ வந்து வேலைக்கு போக முடியாத ஒரு சூழல் இருக்குது சவுதி அரேபியாவில். வெக்கேட் பண்ணிவிட்டு வெளியிலையும் போக முடியாது. ஒரு பொருட்கள் வாங்கணுன்னா நம்ம ஊரில் கிடைக்கக்கூடிய பொருட்கள் அங்கேயும் கிடைக்கிதுன்னு தான் சொல்கிறாங்க. பட் அந்த பொருளை வாங்குறதுக்கு வெளியில் போக முடியல. எல்லாருமே குறைந்த சம்பளத்தில் தான் வந்து அங்கே வேலைக்கு பார்க்குறாங்க. அரபி வந்து அரபி இஸ்லாமியர்கள் வந்து நம்ம ஊரில் இருக்கக்கூடிய தமிழர்களை வாட்டி விதைச்சிருவாங்க, நல்ல வேலை வாங்குவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்முடைய நண்பர்கள்லாம் அந்த விஷயங்களை பதிவு செய்வாங்க. வேலை பார்த்தா தானே காசு கிடைக்கும். அந்த வகையில் இங்கே நமக்கு சோம்பேறித்தனப்பட்டுட்டு நம்ம அங்கே போகிறோம். ஆனால் அங்கே நிறையா காசு கிடைக்குங்கிற நம்பிக்கையில் தான் போகிறோம். காசு கிடைக்கிது, பட்டு உடல் வந்து தேய்மானங்கிறது அதிக அளவில் ஏற்பட்டுருது. இப்போ இந்த மழையினால் வெள்ள பாதிப்புனால வீட்டுக்குள்ளே அவங்கெல்லாம் முடங்கியிருக்காங்க. நல்லா சமைச்சு சாப்பிட்டு நிம்மதியாக இருக்கிறதாகவும் தகவல் சொல்கிறாங்க. ஏதோ இந்த மாதிரியான பெருவெள்ளம்ங்கிறது வருஷத்துக்கு ஒரு தடவையாவது சவுதியில் வந்துச்சுன்னா நாங்கள் நிம்மதியாக இருப்போம் அப்படிங்கிற கருத்துக்களையும் பதிவு செஞ்சாங்க. சவுதியை பொறுத்தளவில் ரெண்டு புனித ஸ்தலங்கள், ஒன்று மெக்கா, இன்னொன்று madinah. இந்த இரண்டு புனித தலங்களுக்கும் பயணம் மேற்கொள்வதற்கு எல்லா இடங்கள்ல இருந்தும் ரொம்ப ஆசைப்பட்டு வருவாங்க. அப்படிப்பட்ட அந்த ஹஜ் பயணிகளும் இப்போ சிரமத்துக்கு உள்ளாயிருக்காங்க. நிறையா இது அதுக்குரிய பீரியடா அப்படிங்கிறத தாண்டி ஆண்டுதோறுமே அங்கே போகக்கூடியவங்களோட எண்ணிக்கைங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்படிப்பட்ட நிலையெல்லாம் அங்கே போகக்கூடியவங்க அந்த சூறை காற்றால் வந்து தான் இருக்கக்கூடிய ஹோட்டல்ஸ்லேயே தங்கியிருக்காங்க. இதனால் எக்ஸ்பென்சிவ் ஜாஸ்தியாகுது அப்படிங்கிறாங்க. பஸ்ஸில் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னா இன்றைக்கி தேதிக்கு அவங்களால இப்போதைக்கு மூவ் பண்ண முடியல. ஸோ குறைந்தபட்சம் இந்த மழையினுடைய தாக்கம் அதனால் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புங்கிறது ஒன் வீக் இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த பிரச்சனைகள்லாம் மீண்டெழுந்ததற்கு பிறகு தான் தவங்க தங்களுடைய வீடுகளுக்கு அவங்க திரும்பி வர முடியும். அப்படிப்பட்ட நிலை இருக்குது. சவுதியினுடைய மன்னர் சல்மான், முகமது பின் சல்மான் அடுத்த கட்டமாக அவர் செய்யக்கூடிய நடவடிக்கையின் மூலியமா ஸ்லாப், அதாவது தண்ணி போகிறதுக்கு ஸ்லாப்பாக இருக்கக்கூடிய அளவுக்கு அந்த கட்டடங்கள் எல்லாமே இனிமேல் வடிவமைக்க போகிறாங்க அப்படிங்கிற தகவல் வெளியாக இருக்குது. ஸோ இனிமேல் அந்த தேசம் வந்து எப்படி கட்ட போகிறாங்க அப்படின்னா ஸ்லாப்பில் அவங்க வீடுகள் கட்டுவதற்கான பிளான் வந்து வச்சுருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாக இருக்குது. எது எப்படியாக இருந்தாலும் ரெண்டாயிரத்தி முப்பதில் வந்து அவங்க ஒரு பிரம்மாண்ட ஒரு துணை நகரத்தையே அங்கே உருவாக்க போகிறாங்க. வேர்ல்டு வைடாக வந்து வித்தியாசமான ஒரு நகரங்கள் உருவாக்க போகிறாங்க. ஆனால் இது இறைவனுடைய சாபம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து மசூதி ஒழிக்கப்பட்டிருந்தது, பட் திரைப்பட விழாவுக்கான விருதுகள் கொடுக்கக்கூடிய நிகழ்வு அங்கே அடங்கிட்டு இருந்துச்சு. ஸோ இது வந்து அங்கே இருக்கக்கூடிய இறைவனுக்கு உகந்ததல்ல அப்படிங்கிறத காட்டக்கூடிய வகையில் தான் இப்போது இவ்வளோ பெரிய மழை வெள்ளத்தால் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற செய்திகளும் பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் எதற்காக ஒரு கண்ட்ரி டெவலப் ஆச்சு அப்படிங்கிறத மறந்துட்டு வேற ஒரு பாதையை நோக்கி ஓடும்போது இந்த மாதிரியான இயற்கை பேரிடர்கள் உங்களுக்கு நிச்சயமாக நீ யாருங்கிறத உனக்கு புரிய வச்சுக்கிட்டே இருக்கும். அப்பையும் நீ புரிஞ்சுக்கல அப்படின்னா ஒட்டுமொத்தமாக முடிச்சு விட்டுருவாங்க. என் கையெழுத்து என் மக்களுக்கான உறவுகளை மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
Prasad Signature Media Broadcasting Private Limited. நீங்க நியூஸ் ரீடரா மாறணுமா? கண்டென்ட் கிரியேட்டரா உருவாகணுமா? சேட்டலைட் சேனல்ல ரிப்போர்ட்டரா வேலை பார்க்கணுமா? டாக்குமெண்ட்ரி மேக்கிங்ல இருந்து ஜேர்னலிசம் பற்றிய முழுமையான பயிற்சி பெற உங்களுக்கான அருமையான வாய்ப்பு. எங்களை தேடி வாங்க. ஆன்லைன் மற்றும் நேரடி பயிற்சி வகுப்புகளும் சர்டிபிகேட் கோர்ஸாவே கத்துத்தரும். மீடியா துறையில் பத்து ஆண்டுகளுக்கு மேல அனுபவம் உள்ளவர்கள் பயிற்சி கொடுப்பார்கள். வாய்ஸ் ஓவர் தொடங்கி வாய்ஸ்லெஸ் பீப்புளுக்காக உங்களை சிறந்த ஜேர்னலிஸ்டா உருவாக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு. ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்ல ஜூனியர் ஜேர்னலிஸ்ட்ங்கிற பேர்ல ஒர்க் ஷாப்பும் கண்டக்ட் பண்ணி கொடுக்குறோம். மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா கடந்த பதினைந்து ஆண்டுகளா கல்வி நிறுவனங்களுக்கு நிகழ்ச்சிகளும் நடத்தி தரோம். தொடர்புக்கு double nine double four seven nine zero triple three nine triple four nine three five nine two four Prasad signature at Gmail dot com. உங்களுடைய தொழில் சம்பந்தமான விளம்பரங்களை நமது சேனலில் ஒளிபரப்ப உங்களுக்கான அருமையான வாய்ப்பு.